தற்போது நாம் தரிசித்து கொண்டிருக்கிற mahaan திருவண்ணாமலை வெங்கட்ராம சித்தர். இந்த மகானது ஜீவ சமாதி திருவண்ணாமலையிலே கிரிவலப்பாதையிலே vaayu lingam gubera lingam த்துக்கு நடுப்புற loga matha அகஸ்தியர் ஆசிரமம்னு இருக்கு. அந்த இடத்துல இவருடைய சமாதி இருக்கு. இந்த mahaan அன்னதானம் எப்படி பண்ணினார்னு பார்த்தோம். இந்த mahaan கொடுக்கிற வஸ்திர தானம்ங்கிறது ஒரு விசேஷ காலங்களில் எக்கச்சக்கமான வேஷ்டிகள், புடவைகள், கம்பளிகள், போர்வைகள், உள்ளாடைகள். உள்ளாடையெல்லாம் யாரும் தானம் பண்ணி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இவர் என்ன சொல்லுவாராம், அவங்க கிட்ட எல்லாம் கொடுக்கணும்ப்பா, எல்லாம் கொடுக்கணும், புடவை மட்டும் கொடுத்தா போருமே, ஒரு ஜாக்கெட் பீஸ் கொடுத்தா போருமே, மிச்சதெல்லாம் யார் கொடுப்பா அப்படிம்பாராம். எல்லாம் கொடுப்பாங்க. பாவாடை, ஒரு பெண்ணுன்னா பாவாடை, உள்ளாடை எல்லாத்தையும் கொடுப்பாங்களாம். வேஷ்டினா எட்டு முழம் ஒம்பது முழம் எல்லாம் என்னென்ன வெரைட்டி இருக்கோ எல்லாம் மொத்தமாக வாங்கி வச்சு இவர்கள் ஒரு கார்த்திகை காலத்தில் அந்த ஆசிரமத்தில் வச்சு வழிபாடுகள் நடத்தி இவருடைய தொண்டர்கள் பல இடங்களுக்கும் எடுத்து சென்று யார் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க.